காலங்காலமா பெண்களுக்கு தாய்மை அப்படிங்கிற ஒரு உணர்வு, தாய்மை அப்படிங்கிற ஒரு பெயர், ஒரு அந்தஸ்து இதெல்லாம் எப்ப கிடைக்குது அப்படின்னா அவங்க ஒரு குழந்தையை பெற்றெடுக்கும் போது, தாயாகும் போதுதான். அந்த ஒரு தகுதி பெண்களுக்கு மட்டும்தான் இருக்கு அப்படின்னு பல நேரங்கள்ல ஆதங்கத்தோடையும் பல நேரங்கள்ல ஆணவத்தோடையும் பெண்களால சொல்ல முடியும். ஏன்னா அது ஆண்களால செய்ய முடியாது. ஒரு ஆணும் பெண்ணும் சேர்ந்தாதான் குழந்தை பிறக்கும், அதுதான் இயற்கை. உலகத்தோட பல நாடுகள்ல ஆணும் பெண்ணும் மட்டும்தான் சேர்ந்து வாழணுமா, ஏன் ஒரு ஆணும் ஆணும் ஒரு பெண்ணும் பெண்ணும் சேர்ந்து வாழக்கூடாதா அப்படின்னு ஓரின சேர்க்கையாளர்கள் எங்க பார்த்தாலும் போர்க்கொடி தூக்குறாங்க. சில நாடுகள்ல இதுக்கு ஒப்புதல் வழங்கினாலும் இன்னும் சில நாடுகள்ல இத ஒத்துக்க மறுக்கிறாங்க. அதுக்கு ஆயிரம் காரணங்கள் சொல்லப்பட்டாலும் முதன்மையான காரணம் என்ன அப்படின்னா, ஒரு ஆணும் ஆணும் இல்ல ஒரு பெண்ணும் பெண்ணும் சேர்ந்தாங்க அப்படின்னா அவங்களுக்கு சந்ததிகள் உருவாக வாய்ப்பில்லாம போயிடும் அப்படிங்கிறாங்க. ஆனா அத கொஞ்சம் மாற்றி அமைக்கிற மாதிரி விஞ்ஞானிகள் ஒரு கண்டுபிடிப்பை கண்டுபிடிச்சிருக்காங்க. இனி ஆண்கள் பெண்களோட துணை இல்லாம குழந்தை பெற்றுக்க முடியும், அதாவது இனி ஆண்களும் குழந்தை பெற்றுக்க முடியும் அப்படிங்கறத ஒரு ஆய்வுல கண்டுபிடிச்சிருக்காங்க. நியூயார்க்ல இந்த ஆய்வு நடந்திருக்கு. பெண்ணுடைய கருமுட்டையோட ஆணுடைய உயிரணு கலந்து கருத்தரித்து குழந்தை உருவாகுது. ஆனா இனி பெண்கள் இல்லாம ஆண்களும் நவீன முறையில குழந்தை பெற்றுக்க முடியும் அப்படின்ற இந்த புதிய ஆய்வு சொல்லுது. ஆணுடைய உயிரணுவோட மற்றொரு ஆணோட தோல் செல்கள் இல்ல மற்ற திசுக்கள் கலக்கப்படுது. அது மூலமா குழந்தை உருவாகுது. இந்த முறையில குழந்தை பெற பெண்கள் தேவை கிடையாது அப்படின்னு சொல்றாங்க. ஆணுக்கு ஆண் மூலமே குழந்தை பெற்றுக்க முடியும் அப்படின்னு விஞ்ஞானிகள் சொல்லியிருக்காங்க. இந்த முறை யாருக்கு சந்தோஷமா இருக்கோ இல்லையோ, ஓரின சேர்க்கையாளர்களுக்கு ரொம்பவே வசதியாவும் சந்தோஷமாவும் இருக்கும். இவங்க தங்களோட குழந்தைகளை இந்த முறையில பெற்றுக்கலாம் அப்படின்னு சொல்றாங்க. அதே நேரத்துல பெண்களும் தங்களோட குழந்தைகளை பெற முடியும். புற்றுநோய் மருந்துகள் இல்ல மற்ற நோய் தாக்கத்தால குழந்தை பெற முடியாத பெண்கள் அவங்களோட உறைய வைக்கப்பட்ட கருமுட்டைகள்ல இருந்து மற்றவர்களோட தோல் செல்கள் மூலமா குழந்தை பெற முடியும். இதுக்கு முன்னோடியா இந்த மாதிரி ஒரு ஆய்வு சுண்டலிகள்ல மேற்கொள்ளப்பட்டு வெற்றி பெற்றிருக்கு. இது மூலமா சுண்டலி குட்டிகள் உருவாயிருக்கு. அதனாலதான் இத மனிதர்களுக்கும் விரைவில் பயன்படுத்த முடியும் அப்படின்னு விஞ்ஞானிகள் நம்புறாங்க.